அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஐந்தாவது ஒரு கிராஃப்டாக வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய DIVA digital intermediate visual effect association அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முன்ன வந்து எல்லா படங்களுக்கும் வந்து ஃபிலிம் ஃபிலிம் இருக்கும்போது டிஐயே கிடையாது. அவங்க வந்து ஃபிலிமை வந்து அப்படியே ஷூட் பண்ணி படத்தொகுப்பு முடிஞ்சதும் உடனடியாக அது வந்து வெளியீட்டுக்கு தயாராகிரும். எப்போ டிஜிட்டல் வர ஆரம்பிச்சதோ அப்போ இருந்து டிஜிட்டல் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து இணைஞ்சிருச்சு. சொல்லப்போனால் இந்த வேலை வந்து ரொம்ப வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது டிஐ அப்படிங்கிறது. அது போலவே தான் விஎஃப்எக்ஸும் விஎஃப்எக்ஸும் பல காலங்களாக பல வல்லுநர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கணினி மயமாகப்பட்டு விட்டது. அவ இன்னும் இன்னும் இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த துறை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த துறை மாதிரி இன்னும் பிற்காலத்தில் இன்னும் நிறைய இப்போ சொல்லப்போனால் நமக்கு பெரிய அளவில் ஹாலிவுட்டுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு கூட இங்கே இந்தியாவில் நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை, நிறைய துறைகள் இன்னும் இன்னும் மேலும் வரும். அப்படி வரக்கூடிய துறைகளை ஒரு ஒரு நலத்திட்டங்கள் கிடைக்கும் வகையில் ஒரு முறையாக பதிவு செய்யப்படுறதும் ஒரு யூனியனாக அவங்க இணைஞ்சிக்கிறதும் வந்து ரொம்ப வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு சங்கம் சங்கமாக இணைஞ்சிக்கிறதும் சங்கத்தில் இருக்கிறதும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை இன்றைக்கி இவ்வளோ அழகாக இங்கே ஒரு விழாவாக நடந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்ன வந்து படம் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து விஎஃப்எக்ஸ் பொதுவாக ப்ரொடியூசர்கிட்டயே நம்ம பேசும்போது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் பட்ஜெட்னு ஒன்று வந்து ப்ரொடியூசர் வந்து அவர் கண் பார்வைக்கு அப்போ தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் முடித்ததுமே ப்ரீ விசுவலைசேஷன், அதாவது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலை வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் சரி, அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்கூட்டியே அதை வந்து விஷுவல் பண்ணி பார்க்குறது, அதாவது ஒரு ஓவியமாக வரைஞ்சி பார்க்குறது, கான்செப்ட் ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்காங்க. அது போக வந்து ப்ரிவிஸ் ப்ரீ ப்ரீ விசுவலைசேஷன் பண்ணக்கூடிய அது சிஜியில் அந்த குறிப்பிட்ட காட்சியை விஎஃப்எக்ஸ்லேயே க்ரியேட் பண்ணி அனிமேஷனாக க்ரியேட் பண்ணி இது எப்படி வரும், இது எப்படி எடுக்க போகிறோம், இது எப்படி சாத்தியங்கிறத உருவாக்கி காட்டக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து இந்த படத்தை எவ்வளோ அழகாக திட்டமிட்டபடி முடிக்கிறது, பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யுது. இல்லைன்னா மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் விஎஃப்எக்ஸ் வேலை. அவ்வளோ தெளிவாக திட்டமிட்டு துல்லியமாக குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இந்த படத்தை பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமான போதுமான தெளிவை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி முடித்ததுமே தேவைப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸை பயன்படுத்தாத ஒரு படங்களே கிடையாது. சாதாரணமான ஒரு ஒரு சின்ன ட்ராமா படங்கள் கூட ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த விஎஃப்எக்ஸான பணிகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஎஃப்எக்ஸ் தொழிலாளர்கள் வெளியே நிறைய தெரியறது இல்லை. இந்த விஎஃப்எக்ஸ் துறையும் வந்து அதிகமாக விஎஃப்எக்ஸ் கம்பெனிகள் யார் யார் இருக்காங்க, அதில் சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு வெளியே கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த துறைக்கு இன்னும் நிறைய ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், இதில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், அதில் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது ஒரு சங்கம். ayalaan எனக்கு எனக்கு அதான் இவங்க சொன்ன மாதிரி கனவுகளால் நம்ம உருவாக்குற ஒவ்வொரு படங்களையும் அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி ஒரு கற்பனையை உருவாக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் அப்படி ஒரு ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு படம் பண்ணணும் போது அந்த கனவை என்னை போலவே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உருவம் கொடுக்க முன் வந்த sivakarthikeyan அவராகட்டும், தயாரிப்பாளராகட்டும், குறிப்பாக அந்த அந்த விஎஃப்எக்ஸை நம்மளால் முடியும், நம்ம பண்ணிட முடியும்னு எனக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்த ஃபேந்தம் எஃபெக்ட்ஸ் பிஜாய் அவர், பினு, இவங்க அவங்களுடைய மிகப்பெரிய விஷுவல் நாலேஜும் தான் அந்த படத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. அதுக்காக நம்ம திட்டமிட்டபடி கான்செப்ட் ஸ்கெட்ச் வரைகிறதாகட்டும், ஸ்டோரி போர்டாகட்டும், முன்கூட்டியே ப்ரீவிஸ் பண்ணதாகட்டும்னு நிறைய அதற்காக செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு அவுட் அதில் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு அதில் இருக்குது. இது போல் இப்போ இப்போ சமீபத்தில் வந்து எல்லா விஎஃப்எக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய எல்லா படங்களுமே அந்த அந்த மாதிரி தான் உருவாக்கப்படுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் பெரிய பாய்ச்சல் இந்த துறையில் நிகழப்போகுது. நமக்கு படம் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய இது எல்லாமே ஆடியன்ஸை வந்து புது அனுபவத்துக்கு அனுபவம் கொடுக்கறதுக்கும் கதை புது உலகத்தில் கதை சொல்கிறதுக்குமானது தான். மற்றபடி இதுவும் ஒரு கதை சொல்கிறதுக்கு ஒரு பகுதியாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் ரொம்ப நன்றி.